எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இறைவன் நம்மை ஏன் அழக்கூடாது என சொல்கிறார் தெரியுமா? ஒரு சம்பவத்தை பார்த்துட்டு இன்னைக்கு டைட்டில் டிஸ்கஸ் பண்ணாம, நம்ம வந்து யூடியூப் ஸ்பேஸ் வந்து ஒரு எட்டு வருஷம் மேலே ஆயிடுச்சு. ஒரு தம்பி வந்து ஃபர்ஸ்ட் டேட்லேருந்து பார்த்துட்டு இருக்காரு. அவரோட மனைவின்றவங்க வந்து ஐயப்ப பக்தர், இவர் வந்து சிவனோட பக்தர். அப்போ இவர் ராஜயோகம் சொல்லுவார், அவங்க மனைவி கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்க நிறைய கேள்வி கேட்பாங்க ராஜயோகத்தை பற்றி கணவர்கிட்ட. அவர் அவர் தெரிஞ்சதெல்லாம் சொல்லுவார். அப்போது ஒரு வாட்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வந்து பிரதர்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லி என்கிட்ட கனெக்ட் பண்ணி கொடுத்தாங்க. அப்படி அந்த சகோதரிகிட்ட பேசும்போது அந்த சகோதரி சொன்னாங்க, அண்ணா எனக்கு வந்து ஐயப்பனை கனெக்ட் பண்ணும்போது எனக்கு தேவையானதெல்லாம் கிடச்சிடுது, நான் ஏன் சிவனை கும்பிடணும், எனக்கு தான் எல்லாமே கிடைக்குதே நடக்குதே அப்படின்னு. நான் சொன்னேன், ஓகேம்மா சந்தோஷம், உங்களுக்கு சிவன் மேலே ஏதாவது வெறுப்பு கோபம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் சொன்னேன், எனக்காக நீங்கள் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணுவீங்களா அப்படின்னு. சொல்லுங்கள், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு. நீங்கள் ஐயப்பனை கும்பிட்ற மாதிரியே கும்பிடுங்க, தினசரி இந்த சிவனையும் கனெக்ட் பண்ணிட்டு என்ன சொல்லுங்கன்னா, எனக்கு ஐயப்பனே பிடிச்சி போச்சு, உங்களால் முடிஞ்சால் எனக்கு வந்து உங்கள் மேலே அன்பு அதிகமாக வர மாதிரி பண்ணுங்க, அது உங்கள் சாமர்த்தியம், அதுக்கப்புறம் நான் உங்களை கும்பிட்றேன் அப்படின்னு கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னேன். ஓகே, இது கேட்கறதுல என்ன இருக்கு, நான் கேட்குறேன், ஆனால் நான் பிறந்ததுலேருந்து ஐயப்பன் தான் எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மான்னு விட்டேன். கரெக்டாக ஒரு மாதத்துக்கு அப்புறம் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டுட்டு, அண்ணா நான் இப்போ சிவனை மட்டும்தான் கும்பிட்றேன் அப்படின்னாங்க. அப்புறம் நீங்கள் தான் ஏதோ சூழ்ச்சி பண்ணீங்க, இவ்வளோ நாள் ஐயப்பனை கும்பிட்டு இருந்தேன்னா வந்து இந்த மாதிரி கேட்க வச்சு என்னை மாற்றிட்டீங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஓகே, இது தலைப்பு இல்லை. நம்ம தலைப்போட சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம இப்போ பேசின சம்பவத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது இவங்களை பற்றினவே இனி ஒரு விஷயம் இருக்குது, அதுதான் மெயின் சப்ஜெக்ட். இந்த சகோதரிக்கு என்னென்னா, இவங்க வந்து ஒரு குழந்தைக்கு தாய் ஆகுறாங்க. பொதுவாக ஒரு டெலிவரிலாம் முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இந்த நார்மலைஸ் ஆகிறதுக்காக அந்த வீட்டில் இருக்கவங்கெல்லாம் வந்து நிறைய ஊட்டச்சத்தெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, குடும்பத்தில் பொக்கஷா போஷாக்கான உணவு கொடுப்பாங்க. இவங்க நார்மல் ஆகிற வரைக்கும் அவ்வளோ பத்திரமா பார்த்துப்பாங்க வீட்டில். இதில் ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு. இவங்களுக்கு வந்து இந்த தொப்புள் ரீஜனில் பயங்கர பெயின். இந்த பையன் பிறந்திருக்கான், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த வலி வரும்போது உயிரே போகிற மாதிரி துடிச்சு போயிடுறாங்க. இந்த தம்பிக்கு இது கஷ்டமாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஊரில் இருக்கிற எல்லா டாக்டர்கிட்டையும் போக வேண்டியது, அவங்க ஸ்கேனிங் எல்லாம் எடுத்து பார்க்க வேண்டியது, ட்ரீட்மெண்ட்டுன்ற பேரில் ஏதோ ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது. அந்த நேரத்துக்கு அது கொஞ்சம் பெட்டராக இருக்குது, ஆனால் அந்த வலி போகல. இது இல்லாமல் வேற ஒரு பிரச்சனை என்னென்னா, இவங்க எது சாப்பிட்டாலும் வாமிட் எடுத்துருவாங்க.
அதனால இவங்க வந்து நொந்து நூலாயிட்டாங்க. எனக்கு மட்டும் என்ன இந்த மாதிரி ஒரு கஷ்டம், எல்லா குடும்பத்திலையும் பெண்கள் தாயான உடனே இந்த மாதிரியா கஷ்டப்படுறாங்க, நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்படுறேன் அப்படின்னு. அப்போ இந்த தம்பி நம்மளை கூப்பிட்டுருக்காரு, நமக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர்கள் சொல்லியிருக்கோம், அவர் ஒரு டாக்டர் சொல்லியிருக்காரு, இப்படிலாம் போய் பார்க்குறாங்க. இந்த தம்பி போடாத எஃபர்ட்டே கிடையாது. ஒவ்வொரு வாட்டியும் ஒரு ஒரு புது டாக்டர்கிட்ட போக வேண்டியது, அவங்க ஸ்கேனிங்னு எடுக்க வேண்டியது, ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி பார்க்க வேண்டியது. ஆனால் எண்ட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலையில தான் இருக்குது. அதாவது அந்த வயிற்று வலி இறுக்கம் செய்து வாமிட்டும் நீக்கலை. நான் ஒவ்வொரு வாட்டியும் நான் பேசும்போது நான் என்ன சொல்லுவேன், அம்மா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கார்மிக் அக்கௌண்ட்டை கழிச்சுக்கிட்டே வரீங்க, என்னைக்கு உங்கள் கார்மிக் அக்கௌண்ட் முடியுதோ கரெக்டான ஒரு டாக்டரை பார்ப்பீங்க. அவர் வந்து ஒரு குரோசின் மாதிரி ஒரு மாத்திரை கொடுப்பாரு, டக்குன்னு இந்த வெளியெல்லாம் போயிடும், வாமிட்லாம் நின்றுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவங்க சொல்லுவாங்க, அண்ணா நீங்கள் என்ன திருப்திப்படுத்துறதுக்காக இது சொல்கிறீங்க, நாங்கள் பார்க்காத டாக்டர் கிடையாது, அவங்க அவங்க ஊர்லேயே டாக்டர் பார்த்துட்டாங்க, சென்னைக்கு வந்து பார்த்துருக்காங்க, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது தான் சென்னை நம்ம வீட்டுக்கு வருவாங்க, நம்ம வீட்டில் ரிஃப்ரெஷ் பண்ணிப்பாங்க, நம்ம வீட்டில் டிஃபன் சாப்பிடுவாங்க, இங்கேருந்து டாக்டர்கிட்ட பார்க்க போவாங்க, எல்லா டெஸ்ட்டையும் எடுத்துகிட்டு அன்றைக்கி சாயந்தரம் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, இங்கேருந்து கிளம்பி ஊருக்கு போயிடுவாங்க. இது மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி பண்ணியிருக்காங்க. இவ்வளவும் பண்ணி இந்த பிரச்சனை சால்வே ஆகல. இதுக்கிடையில இந்த தம்பி நிறைய திட்டு வாங்குவார். அதாவது அவங்க விரக்தியின் கோபத்துல இந்த மாதிரி திட்டிடுவாங்க. அந்த தம்பி புரியுது, மனைவியோட அந்த வலினால திட்டுறாங்கன்னு அவர் எல்லாம் வாங்கிப்பார். அவருக்கு வந்து அது பக்கம் வந்துச்சு ராஜயோகம் வந்ததுனால. எங்களை மாதிரி ஆத்மாக்களும் திட்டு வாங்கியிருக்கோம். எங்களை என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் இந்த சிவனை இவ்வளோ படுத்துறாரு, நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன், ஆச்சு முச்சுன்னுவாங்க. இல்லைம்மா சரியாயிடுமா சரியாயிடுமா நம்ம சொல்லுவோம். நம்ம புரியும், ஒரு சின்ன பொண்ணு ஆதங்கத்தில் அந்த வலினால வெறுப்புனால விரக்தினால நம்ம திட்டுறாங்க, நம்ம புரியும். நம்ம அதை வந்து ஒரு சகோதரி சொன்னால் எப்படி எடுத்துக்குவோம், அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ சமீபத்தில் ஒரு மேஜிக் நடந்தது. இந்த தம்பி வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறாரு, ஒய்ஃப் வந்து இந்தியாவில் இருக்காங்க. அவர் போகிற ஒரு சென்டரில் ஏதோ ஒரு சகோதரர் வராரு. அவர் வந்து ஒரு டாக்டர். இவர் குடும்பத்தை பற்றிலாம் கேட்குறாரு, இப்போ மனைவியை பற்றி சொல்கிறாரு. அவர் டாக்டர்ன்றதுனால இந்த ஹெல்த் கண்டிஷனை சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறார், இது ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிடலாம், இது பெரிய விஷயமே கிடையாது அப்படின்றாரு. அவர் சொல்கிறார், நான் பார்க்காத டாக்டரே கிடையாது பிரதர், நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே. இல்லை, இது சால்வ் பண்ணால் நீங்கள் சென்னையில் என்னோட கிளினிக் வர சொல்லுங்கள், அங்கே வந்தாங்கன்னா நான் பார்த்து அதை சரி பண்ணி அனுப்புகிறேன். ஒரு சிட்டிங் வந்து எழுநூறுவா சார்ஜ் பண்ணுறாரு அவர். அதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் சொல்லுவாங்கன்னா அக்கு ப்ரெஷர், அக்கு பஞ்சர், இந்த மாதிரி சிஸ்டமில் தான் அது பண்ணுறாரு. ஸோ இவர் ஒய்ஃபிட்ட சொல்ல, ஒய்ஃப் இன்ட்ரெஸ்டே காட்ட மாட்டுறாங்க. ஏன்னா நிறைய பார்த்துட்டாங்கல்ல, நம்பிக்கை போமா, பைசா போனால் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற. இவர் அங்கே தான் இருக்காரு. இந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மா எல்லாம் சேர்ந்து சென்னைக்கு வராங்க. இவங்க நாலஞ்சு பேர் ஒன்றா வந்தாங்கன்னா நான் இன்றைக்கி வரவே இல்லை நம்ம வீட்டுக்கு. நேராக ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்குறாங்க. மூணாவது நாள் நாலாவது நாள் ட்ரீட்மெண்ட்டில் இந்த அம்மாவுக்கு வாமிட்டிங் நின்றுது. ஸோ இது பெரிய சக்ஸஸ் இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறாவது நாள் வரும்போது பசி எடுக்க ஆரம்பிக்குது, சாப்பிட்றாங்க. ஏன்னா முன்னாடிலாம் சாப்பிட்டாமே வாமிட் எடுத்துருவாங்களே, இப்போ அதனால சாப்பாடு மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தாங்க. இப்போ சாப்பிட்றாங்க. இப்போ பெயின் வந்து நல்லபடியாக குறைஞ்சினே வருது.
இப்போ வந்து அறுபது சதவீதம் இவங்க நார்மல் ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் அறுபது சதவீதம் ஓகே. இப்போ நாற்பது சதவீதம் ப்ராப்ளம் இருக்க தான் செய்யுது. ஆனால் இதுவே இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வாமிட் எடுக்கலன்றது ஒரு சந்தோஷம். வயிற்று வலி வந்து அப் டெய் ஒரு நாளுக்கு நாலு வாட்டி வருதுன்னு வச்சுக்கலேன், இப்போ ஒரு வாட்டி வருது, அந்த மாதிரி கண்டிஷன்லாம் வந்திருக்கு. இப்போ வந்து அவங்க வந்து திரும்ப வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பாக்கி இருக்க நாற்பது பர்சன்ட் சால்வ் பண்ணுற வரைக்கும் வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த தம்பி இதை எனக்கு வந்து ஷேர் பண்ணுறாரு, இந்த நடந்த சம்பவங்களெல்லாம் ஷேர் பண்ணுறாரு. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்புறம் நான் சொன்னேன், தம்பி உனக்கு ஞாபகம் இருக்கா, கரெக்டான டாக்டர் நம்ம பார்க்குற வரைக்கும் ஒரு டைம் ஆகும், கார்மிக் அக்கௌண்ட் முடியறதுக்கும் ஒரு கரெக்டான டாக்டர் நம்ம பார்ப்போம், அதுக்கப்புறம் வருவோம், சல்லுன்னு மந்திரம் மாதிரி இருக்கும், மேஜிக் மாதிரி இருக்கும், சரியாயிடும். ஆமாண்ணா நீங்கள் சொன்னது கரெக்டு தான், இது இப்போ தான் டைம் வந்திருக்கு போல இருக்கு, எல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னு. அப்போ நான் ஒரு வாரத்தை சொன்னேன் அந்த தம்பிக்கிட்ட, தம்பி இதில் ஒரு பாடம் இருக்குது நம்ம எல்லாருமே கற்றுக்கிறதுக்கு, அதை வந்து உங்கள் மனைவிக்கு புரியுற மாதிரி சொல்லணும். என்ன பாடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா அடிக்கடி வானிலை சொல்கிறது தான், என்ன வந்தாலும் அழாதீங்க, இது டிராமா. அழுதிங்கன்னா உங்களுக்கு சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் உங்களுக்கு பதவிகள் குறைஞ்சிரும், பிறவிகள் குறைஞ்சிரும் அப்படின்றாங்க. இந்த சகோதரி வந்து ராஜயோகம் நல்லா கற்றுக்கிட்டாங்க, செவன் டேஸ் கோர்ஸ் இவங்களும் எடுக்கிறாங்க, மதுபனுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க, அந்த அளவுக்கு சகோதரி தான். ஆனால் இந்த வலி வரும்போது சாதாரண ஒரு ஒரு குடும்ப பொண்ணு மாதிரி ஆயிடுறாங்க. அது நம்ம புரிஞ்சுக்க முடியுது, வந்து கொஞ்சம் வருஷம் தானே ஆகுது, அப்போ அதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இந்த பாடத்தை நம்ம கற்றுக்கலன்னு வச்சுக்கோங்க. என்ன பாடம்? இந்த ஆறு வருஷம் கிட்டத்தட்ட இந்த ப்ராப்ளத்தில், குழந்தைக்கு ஆறு வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட அது டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த ப்ராப்ளம். ஆறு வருஷம் இந்த ப்ராப்ளத்தில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, புலம்பி தள்ளியிருக்காங்க, பாபாவை பச்சை பச்சையாக திட்டிருக்காங்க, புருஷனை திட்டிருக்காங்க, எங்களை மாதிரி ஆத்மாக்களும் நாங்களும் திட்டு வாங்கியிருக்கோம். ஓகே, இவங்க வலியில் அழுதுருக்குறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனால் கார்மிக் அக்கௌண்ட் முடியுது அப்படின்னு ஒரு பல்ல கடிச்சு தாண்டி வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கடந்த ஆறு வருஷத்தையும் அவங்க ஸ்மூத்தாக தாண்டி இருக்க முடியும். ஆனால் பாவம் இந்த உடல் வலி அவங்கள வந்து எல்லாத்தையும் மறக்க வச்சுட்டு, அந்த உடல் வலி துடிச்சதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா புலம்பி தள்ளியிருக்காங்க. அப்போ இந்த பாடத்தை நம்ம பு புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்? இது டிராமா, கார்மிக் அக்கௌண்ட் முடியும் போது மேஜிக்கலாக எல்லாம் முடியும் அப்படின்றது இதுல இருந்து தெரிஞ்சுக்கிற பாடம். இந்த பாடத்தை உள்வாங்கிக்க சொல்லுங்க. நாளைக்கு வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது திருப்பி அப்செட் ஆக வேண்டியது, திருப்பி டென்ஷன் ஆக வேண்டியது, டிராமாவை திட்ட வேண்டியது, பரமாத்மாவை திட்ட வேண்டியது, கணவரை திட்ட வேண்டியது, அட்வைஸ் கொடுக்க வர நம்மள மாதிரி ஆத்மாக்களை திட்ட வேண்டியது, இதெல்லாம் பண்ணாம இருக்கலாம்ல, டிராமான்னு கடந்து போகலாம்ல. இவ வந்து சின்ன சகோதரி, ஓகேவா, வயசுல சின்னவங்க தான்.
எல்லாரும் அப்படிதான் இருக்கும். நம்ம எல்லாருமே அப்படிதான் இருக்கும். அவர் எனக்கு பதினஞ்சு வருஷமா கடன் ஒரு பிரச்சனை இருக்கு. நான் பாபா கண்ணாமன்னு திட்டிருக்கேன். என்ன டிராமா இது, வந்தோமா கடன் வந்ததா, ஒரு ரெண்டு வருஷத்துல தீர்த்தமா, வெளியே வந்தோமா, ஒரு வேற ஒரு வாழ்க்கை வந்தோமா, அப்படிலாம் இல்லையே, என் ஆயுசே முடிஞ்சு போச்சு, எனக்கு இப்போ ஐம்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, இனிமே என்னைக்கு இனி ஒரு நாலு பேங்க் கடன் இருக்கு, அது என்னைக்கு முடிச்சு, என்னைக்கு நானே சம்பாதிச்சு, என்னைக்கு நான் என் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு புது வாழ்க்கை காமிக்கிறது, இதெல்லாம் யோசிக்கும் போது டிராமா மேலே வெறுப்பு வருது, பரமாத்மா மேலே வெறுப்பு வருது, நம்ம நமக்கு மேலேயே வெறுப்பு வருது. ஓகேவா? இப்போ இந்த சகோதரி வாழ்க்கையை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது, திடீர்னு ஒரு நாள் எனக்கு எல்லா கடனும் முடிஞ்சிடும், திரும்பி நான் கோடீஸ்வரன் ஆகலாம். அப்போ திரும்பி பார்க்கும்போது நான் பதினஞ்சு வருஷம் கடன்ல இருந்தேன், பதினஞ்சு வருஷம் என்ன பண்ணேன், பாபாவை திட்டினேன், டிராமாவை திட்டினேன், நான் என்னையை திட்டியிருக்கேன், மனைவியை திட்டியிருக்கேன், குழந்தைய திட்டியிருக்கேன், ஃப்ரெண்ட்ஸை திட்டியிருக்கேன், எல்லாரையும் திட்டியிருக்கேன். அப்போ யாருக்கு பக்குவம் இல்லை? எனக்கும் பக்குவம் இல்லை. இப்படிதான் நம்ம எல்லாருமே இருக்கோம். வீடியோ பார்க்குற நீங்க, நான், எல்லாருமே இப்படிதான் இருக்கோம். ஆனா பாபா வாணியில என்ன சொல்றாரு, அழாதீங்க, டிராமா நல்லதுதான். பாருங்களேன், இந்த சகோதரிக்கும் சரி, எனக்கும் சரி, நிறைய ராஜயோகிகளுக்கும் சரி, என்ன விஷயம், கஷ்டப்படும் இறைவனே கிடைச்சிருக்காரு, நாலேஜும் கிடைச்சிருக்கு, இறைவனையும் தெரியும், நாலேஜும் தெரியும். ஆனா நம்ம என்ன பண்றோம், அழறோம், பாபாவை திட்டுறோம், டிராமாவை திட்டுறோம், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க திட்டுறோம், எல்லாம் திட்டி தீர்த்துறோம். ஒரு நாள் மேஜிக்கெல்லாம் எல்லாம் சரியான உடனே, ஈஸ்வரா நன்றிப்பா, கடவுளே மேஜிக்பா, நீ அப்படிப்பா, நீ இப்படிப்பா அப்படின்னு பேசிடுறோம். அப்ப நம்ம ரொம்ப ஆர்டினரியான ஆத்மாவா தான் இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் அப்படிதான் இருக்கும். அப்போ இந்த வீடியோல நம்ம சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, இந்த சகோதரிக்கு இந்த ஆறு வருஷத்துல அவங்க கார்மிக் அக்கௌண்ட்டை முடிச்சிருக்காங்க. பாருங்க, இன்னும் ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்கு. சொல்யூஷன் எங்க கொடுக்குறான்னு தெரிஞ்சு போச்சு. அவர்கிட்ட போனா அந்த நாற்பது பர்சன்ட் சால்வ் பண்ணி குத்துற போறாரு. இவங்களுக்கு அந்த டாக்டர் போய் அட்டன் பண்ற அளவுக்கு டிராமால பைசாவும் இருக்கு. அதனால அது பண்ணிடவும் செய்வாங்க. சரியா? ஸோ இதனால தான் பாபா திரும்ப திரும்ப டிராமால சொல்றாரு, வாணியில சொல்றாரு, அழாதீங்க, நீங்க அப்படி அழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு பதவிகள் குறைஞ்சிரும், பிறவிகள் குறைஞ்சிரும் அப்படின்னு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து it's insulting father. கரெக்டா? நான் டிராமான்னு சொல்லிட்டேன். அந்த டிராமால வந்து இந்த மாதிரி ஒரு துக்கப்படுற மாதிரி ஒரு சீன் இருந்தால் சிரிக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும்ல, ஏன் அது நமக்கு புரியவே மாட்டேங்குது? சரி, அப்போ இது அந்த சகோதரிக்கான பாடம் மட்டும் இல்லை, நம்ம ஒவ்வொருத்தருக்கான பாடம். உங்களுக்கும் பாடம், எனக்கும் பாடம். சரியா? இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவது நம்ம வாழ்க்கையில என்னென்னலாம் பிரச்சனை யார் வேணாலும் சம் அனுபவிச்சிருந்தா கூட இதுவும் கொஞ்ச நாள் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா நல்லது. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.